இதில் பார்த்தீங்கன்னா நான் சீகக்காய் வந்து டூ கேஜி எடுத்திருக்கேன். இந்த சீகக்காயை நல்லா வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு வந்து சோப் நட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோ வந்து நம்ம கொட்டை உரிச்சிட்டு பார்த்ததுக்கப்புறம் அது வந்து ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு தான் வந்தது எனக்கு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கால் கிலோ வந்து சோப் நட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது எல்லாம் மளிகை கடையில் கூட வந்து பார்த்திங்கன்னா இது கிடைக்கும். அடுத்தது செம்பருத்தி பூ வந்து நூறு கிராம், செம்பருத்தி இலை வந்து நூறு கிராம், கருவேப்பிலை நூறு கிராம், ஆவாரம்பூ நூறு கிராம், அரப்பு நூறு கிராம். இது எல்லாத்தையுமே கலந்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே எனக்கு நேச்சுரலாக கிடைச்சதுனால நான் வந்து டூ வீக்ஸ் வந்து நான் நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னா இந்த நாட்டு மருந்து கடைகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா இப்படி அழுத்தணும் அப்படின்னா நல்லா உடையிற அளவுக்கு வந்து இது நல்லா காஞ்சிருக்கணும். ஸோ அந்தளவுக்கு வந்து காஞ்சதுன்னா.